அவ ஃபோன் பேசுறத நீயே கொஞ்சம் அங்கே பாரு. ஆஃபீஸ் ஃபோன் கால் மாதிரியா தெரியுது? ஏதோ ஆஃபீஸில் இருக்கிற யார்கிட்டயும் ரொம்ப க்ளோஸாக பேசுகிற மாதிரி தெரியல. அருண், நான் சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காத. எந்த குடும்பத்து பொண்ணாவது வேலையெல்லாம் முடிஞ்சு நைட்டு 11 மணிக்கு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஆஃபீஸ் கால் பேசுவாங்க. ஆனால் அதுக்காக நான் திவ்யா கேரக்டர் தப்பாக சொல்லப்பா. ஆனால் ஆப்போசிட்ல இருந்து பேசுகிறவங்க என்ன நோக்கத்தோட பேசுகிறாங்கன்னு ஒரு ஆம்பளையா நம்மளால் மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும். இது ஏன் திவ்யா கிட்ட போய் கேட்டாலும் என்ன இப்போ நீங்கள் என்ன சந்தேகப்படுறீங்களான்னு சண்டை போடுவோம். இந்த குடும்பத்து தலைவனா உன் அப்பனா உனக்கு ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். சுகர் வந்தவனுக்கு ஆரம்பத்தில் அவன் காலில் லேசாக ஒரு சின்னதாக புண்ணு வரும். ஆனால் அதை யாரும் பெருசாக கவனிக்க மாட்டாங்க, கண்டுக்கவும் மாட்டாங்க. ஆனால் நாளாக நாளாக அந்த புண்ணோட வீரியம் கால் முழுக்க பரவ ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போய் டாக்டரை பார்த்தா அவர் செக் பண்ணி பார்த்துட்டு உங்கள் காலையே எடுத்தாகணும், அப்போ தான் நீங்கள் உயிரோடு இருக்க முடியும்னு சொல்லுவார். நான் சொல்கிறது உனக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அருண், எதையும் ஆரம்பத்தில் அலட்சியமாக கண்டுக்காம விட்டேன்னா அது எதிர்காலத்தில் நம்மளை ஆபத்தில் கொண்டு போய் விட்டுரும். சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன் அருண். இனிமே புத்திசாலித்தனமாக பிழைக்க வேண்டியது உன் கையில் தான் இருக்கு.
சார்.
இந்த டைம்ல ஃபோன்ல யார் திவ்யா?
ஓ, அதுவா அருண், என்னோட பாஸ் தான் அருண்.
ஓ,
அவரோட தான் இப்போ பேசிட்டு இருந்தேன். ரொம்ப தங்கமான மனுஷன். ஆஃபீஸ்ல இருக்கிற ஒவ்வொருத்தரையும் தன்னோட ஃபேமிலியில ஒருத்தவங்களா தான் பாப்பாரு. யாருக்காவது பிரச்சனைன்னா முதல் ஆளா வந்து ஹெல்ப் பண்ணுவாரு. மோஸ்ட்லி எங்க ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ற யாருமே வேலையை விட்டு போக மாட்டாங்க.
ஆ.
எங்களோட பாஸ் கிட்ட கிடைக்கிற கம்ஃபர்டபுள் வேற எங்கேயும் கிடைக்காது. ரொம்ப சேஃப்டியா ஃபீல் பண்ணலாம். செக்யூரிட்டில இருந்து அவரோட செக்ரட்டரி வரைக்கும் எந்த ஈகோவும் இல்லாம பந்தாவும் காட்டாம டைரக்டா ஃபோன் பண்ணி பேசுவாரு. யாராவது ஒரு ஆள் ஆஃபீஸ் வராம இருந்தா அவங்களுக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு ஆஃபீஸ்ல இருந்து ஆள் அனுப்பி போய் பார்த்துட்டு வர சொல்லுவாருன்னா பாத்துக்கோங்களேன்.